நகை வியாபாரிகள் சங்கத்தின் தஞ்சாவூரிலிருந்து ஏற்பாடு செய்து எங்களுடைய நகை வியாபாரத்தின் பாதிப்புகளை வெளிப்படுத்திய தஞ்சாவூர் நகைக்கடை சங்கத்தின் பொறுப்பாளர்களே, தஞ்சாவூர் தலைவர் வாசு அவர்களே, வெளியூரில் வந்திருக்கும் கந்தர்வக்கோட்டை, முத்துப்பேட்டை, திருவாரூர், பட்டுக்கோட்டை, புதுக்கோட்டை, முத்துப்பேட்டை, கும்பகோணம், திருத்துறைப்பூண்டி, பேராவூரணி, அறந்தாங்கி, வேதாரண்யம் மற்றும் மயிலாடுதுறை, மன்னார்குடி, குடந்தை நகரம், இன்னும் பல ராமநாதபுரம், இன்னும் பல ஊர்களிலிருந்து வந்திருக்கும் நகைக்கடை சங்கத்தின் பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நகை வியாபாரிகள் வெளியூரிலிருந்து எந்த ஒரு நகைக்கடைக்காரருக்கு பிரச்சனை வந்தாலும் அந்த இடத்தில் நிற்கக்கூடியவர் யார் என்று கேட்டால்,
நகையை அடகு வைக்கிறது, அதை வித்துட்டு பணம் கொடுங்க அப்படின்னு கேட்கறது, அப்புறம் ஏதாவது ஒரு 2 கிராம் மோதிரம் காசு கொடுத்து வாங்கிட்டு போறது, அப்புறம் கொண்டாந்து கொண்டு ஒரு வருஷமா நடந்திருக்குங்க. ஒரு வருஷமா அந்த லேடி தான் வந்திருக்கிறாங்க. அந்த அக்யூஸ்ட் திருடுனவன் வரவே இல்லை. அப்படித்தானப்பா? அப்படித்தானே? வரவே இல்லை. இப்படி பண்ணும்போது அது குழந்தைய அழுதுருவோம். இப்படி பண்ணும்போது நமக்கு என்ன தெரியும்? நம்ம தொழிலுக்கு சின்ன சின்னதா ஒரு 7-8 பவுன் வாங்கி இருக்கிறார். நீ கரெக்டா வந்து இல்ல. அவர் சொல்றாரு, நகைக்கடை சங்கத்துல தலைவர் வராருங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு. உடனே நகைக்கடை வந்துட்டாங்க அப்படின்னாங்கன்னா சூழ்ந்துக்குவாங்கன்னு சொல்லிட்டு, நீ மரியாதையை கூப்பிட்டா வரமாட்டிய அப்படின்னு மரியாதை இல்லாம கூப்பிட்டு வெளியில இன்ஸ்பெக்டர் உட்கார்ந்து இருக்காருல்ல, என்ன உட்காந்துக்கிட்டே பதில் பேசுற, வாயா வெளியிலன்னு இழுத்துட்டு போய் சரின்ட்டு இவரும் மரியாதையா இருந்ததுனால சரி எதுவும் பண்ணுவாங்கன்னு நினைச்சிட்டு இறங்கி போயிட்டாரு. அப்படி அழைச்சிட்டு போயிட்டாங்க. அழைச்சிட்டு போன வழியிலேயே உடனே செல்ல வாங்கிடுறாங்க. எங்களுக்கு இவர் சொன்னதுனால நான் போறேன், அங்க யாருமே இல்லை. கடையில வேலை பார்க்கிற அந்த ஊழியர் தான் சொன்னாங்க, இந்த மாதிரி வந்தாங்க, இந்த மாதிரி மிரட்டினாங்க, அவரை அழைச்சிட்டு போயிட்டாங்க. எந்த ஊரு என்னன்னு தெரியல, யாருமே யூனிஃபார்மும் போடல, எங்களுக்கு என்னன்னு தெரியல, பயமா இருக்குங்க அப்படின்னாங்க. சரி, இது வந்து நமக்கு பழக்கப்பட்ட விஷயம். வியாபாரி வந்து இது போலீஸ் வந்து மட்டில வருவாங்க, அழைச்சிட்டு போயிடுவாங்க, எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்க வச்சு ஏதாவது மிரட்டுறதுதான் வேலை, இதுதான் வேலை. அப்ப இந்த மாதிரி மிரட்டுறீங்கள, ஒரு காவல்துறை காவல் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு எதுக்குங்க பயம்? எதுக்கு பயம்? காவல்துறைன்னு உங்களுக்கு ஒரு யூனிஃபார்மை கொடுத்துருக்கிறாங்க. ஏன் வியாபாரிகளை கண்டு பயந்துகிட்டு ஒதுக்குப்புறமா அழைச்சிக்கிட்டு போய் அவனை மிரட்டி அவன் செல்ல வாங்கிக்கிட்டு உன் பொண்டாட்டிகிட்ட பேசு, 75 பவுன் நீ வாங்கியிருக்கேன்னு அவன் சொன்ன உடனே உயிர் போயிருப்பான். என்கிட்ட கடையிலேயே அவ்வளவு முதல் இல்லைங்க அப்படின்னு பேசுறோடனே நீ 35 பவுன் கொடுத்துதான் ஆகணும்னு பேசி அதுக்கப்புறம் திருப்பி பிரச்சனை பண்ணி அவன் இல்லை என்னால முடியாதுன்னு பேசுறதெல்லாம் வீடியோ எடுக்கல. கடைசியா நீனே 20 பவுன் தரேன்னு சொல்லு, 20 பவுன் தரேன்னு சொல்லு அப்படின்னு அவரை கம்பல் பண்ண வச்சு அந்த 20 பவுன் தர்றேங்கிறத கொண்டு வீடியோ எடுக்கிறாராம். வீடியோ எடுத்த பிறகு அதை வாங்கி வச்சுக்கிட்டு அவர் ஒய்ஃபுக்கு போன போறேன். ஏன் பொம்பளைகிட்ட போன் பண்றீங்க? வெக்கமா இல்லையா ஐயா உங்களுக்கு? ஐயா எவ்வளவு பெரிய வீரனுங்க தர தரன்னு தப்பு பண்ணவன் கொலை பண்ணவங்க இழுத்துட்டு வர்ற இந்த காவல்துறை ஒரு நகைக்கடை வியாபாரியுடைய பொம்பளைக்கு போன் பண்றீங்க. நீ பொட்டாச்சியா பொட்டாச்சியா யாரு? எவ்வளவு பெரிய உயரிய சட்டை கொடுத்திருக்காங்க உங்களுக்கு, எவ்வளவு பெரிய உயரிய சட்டை, அதுல எத்தனை பெரிய உங்களுக்கு பதக்கம் கொடுத்திருக்காங்க ஒவ்வொரு கிரேடுக்கு தகுந்த மாதிரி. நாங்கெல்லாம் உங்களை எப்படி மதிக்கிறோம்? வணிகர் சங்க பேரவைன்னா சும்மாவா? மாநில தலைவர் வெள்ளையடி ஐயா காலத்திலிருந்து இன்னைக்கு இருக்கிற சவுந்தரராஜன் ஐயா மட்டும் இந்த வணிகர்கள் வந்து என்ன பண்றாங்க? காவல்துறைக்கு ஒரு இணக்கமாக தானங்க இருந்துகிட்டு இருக்கிறான். இன்னைக்கு எங்க நம்ம மாநில தலைவருக்கு தெரியாத எஸ்பி கிடையாது, ஐஜி கிடையாது, டிஜி கிடையாது, அவ்வளவையும் பார்த்து பேசிக்கிட்டு தான் இருக்கிறாரு. எதுக்கு வணிகர் சங்கம்னு ஒண்ணு வச்சிருக்கிறோம்?
எச்சரிக்கின்றோம். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பாக தஞ்சை மாநகரத்திலிருந்து எச்சரிக்கின்றோம். இனி ஒரு நகைக்கடைக்காரரோ ஒரு அடகு வியாபாரியோ பாதிக்கப்படவே கூடாது. முடிந்த வாங்க வச்சுக்கோங்க கச்சேரிய, காவல்துறையா வணிகர் சங்க பேரவையான்னு பார்த்துருவோம். ஏன்னா இன்னைக்கு முதுகெலும்பு இல்லாத சில பேர்லாம் வாய் பேர் இல்லாம மூச்சு பேச்சு விட.